يطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மனிதனை நடுநடுங்க வைக்கும் இறுதி நிமிடங்கள்.
வஜாஅத் சக்கரத்துல் மவுத். இதோ சக்கராத் வந்துவிட்டது. ஓ மனிதர்களே, மரணத்தின் மடியிலிருந்தும் சக்கராத்தின் பிடியிலிருந்தும் ஒரு உயிரினமும் தப்ப முடியாது. நபிமார்கள், மலக்குகள் உட்பட அனைவரும் நல்லவர் தீயவர் யாராயினும் சக்கராத்தை சந்தித்தே தீர்வார். அவரவர் செய்த நல்லவை தீயவை பொறுத்துதான் கடினமா லேசா என்று தீர்மானிக்க முடியும். சக்கராத் என்றால் என்ன? கால் பெருவிரலில் இருந்து உயிரெடுக்க ஆரம்பித்து வயிறை இடுப்பை கடந்து கடைசியாக தொண்டை குழியை அடைவது. இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரும் முன் நம்மிடம் திடீரென மலக்குகள் வருவார்கள். எதிர்பாராமல் முதுகில் அடிப்பார்கள். நாம் அதிர்வோம். பிறகு நெற்றியில் அடிப்பார்கள். பின் உடல் முழுவதும் வியர்த்து கொட்டும். தொலைவில் மலக்குகள் கூட்டத்தில் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமர்ந்து நம்முடைய இ- இறுதி நொடியை எதிர்பார்த்திருப்பார். இது எதுவும் தெரியாமல் நம்மை சுற்றி எல்லோரும் இருப்பார்கள். நம்முடைய வாயில் ஒரு மிடர் தான் தண்ணீர் ஊற்றுவார்கள். ஆனால் ஆற்றையே வாயில் கொட்டியது போல் வேதனை இருக்கும். கை கால்களை அசைக்க முடியாது. அனைத்து உறுப்புகளிலிருந்தும் ஆற்றல் எடுக்கப்பட்டு செயலிழந்து இருக்கும். அடுத்த அந்த நொடி, ஆம், ஒரு கணம் முந்தவும் முடியாது, பிந்தவும் முடியாது. அந்த நொடி வந்தே விட்டது. நான் நல்ல அடியாராக இருந்தால் என்னுடைய ரூஹ் எப்படி பிரிக்கப்படும்? யாராவது சொல்லுங்களேன்.
அதை நான் சொல்றேன் கேளு. நீ ஒரு நல்ல ரூஹாக இருந்தா உன்னை உடலில் இருந்து பிரிக்கும் நேரம் அது ஒரு அற்புதமான காட்சி. கண்ணு கெட்டிய தூரம் வர மலக்குகளின் கூட்டம் உனக்காக சுவனத்திலிருந்து விசேஷமான அத்தர் போன்ற நறுமண பொருட்களையும் உனக்காக பிரத்யேகமாக தயார் செய்யப்பட்ட கஃன் துணியையும் கொண்டு வருவாங்க. அவர்கள் நடுவில் நிற்கும் மலக்குல் மௌத் மிக அழகாக சிரித்த முகத்துடனும் ஆரவாரத்துடனும் அலங்காரத்துடனும் சலாம் கூறியவராக உன் அருகில் வருவார். உன் அருகில் வந்து உன் தலைமாட்டில் அமர்வார்கள். சுவனத்தில் இருந்து மரக்கொம்பு ஒன்றை கொண்டு வந்து நுகரச் செய்வார்கள். முஃமினே, இன்னும் உனக்கு நிறைய நல்லவைகள் நடக்கவுள்ளது, வா போலாம் என கூறி உன் உயிரை எடுக்க ஆரம்பிப்பார்கள். வெண்ணெயிலிருந்து முடி எடுப்பது போல, வாளியிலிருந்து தண்ணீர் கொட்டுவது போல லேசாக மிக லேசாக எடுப்பார்கள். எடுத்த உன்னுடைய உயிரை வந்த மலக்குகளின் கூட்டத்திடம் கொடுத்துவிட்டு சுத்தப்படுத்தி கஃனிட்டு நறுமணம் பூசி கொடுக்க சொல்வார்கள். அம்மலக்குகளும் உன்னை அவ்வாறு செய்து மலக்குல் மௌத்திடம் ஒப்படைப்பார்கள். அவர் உன்னை எடுத்துக்கொண்டு வானை நோக்கி செல்வார். வானுக்கும் பூமிக்கும் இடையில் உள்ள மலக்குகள் நல்லவரே வாருங்கள், சீதேவியே வாருங்கள் என உன்னை வரவேற்பார்கள். ஃபமா பக்கத்து அலைக்கும் உஸ்ஸமா, வானம் அழ ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் இந்த அடியான் செய்து அனுப்பிய நல்லமல்கள் என்னை நோக்கி வந்து கொண்டிருந்ததே, இந்த நொடியிலிருந்து நின்று விட்டதே என வானம் அழும் பின்பு முதல் வானத்தை அடைந்ததும் அங்கிருக்கும் மலக்குகள் அடடா, யார் இது, நறுமணம் கமழ்கிறதே என கேட்பார்கள். அதற்கு மலக்குல் மௌத் இவர் நல்லடியாராக முக்மின் நல்லடியாராக இருந்த முஃமின் என்று கூறுவார்.
இப்படியே ஏழு வானங்கள் கடந்ததும் அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் உன்னை சமர்ப்பிப்பார்கள். அப்போது இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹ் உன்னிடம் இப்படி பேசுவான், யா ஐயுத்துஹல் நஃப்சு முத்துமஇன்ன இர்ஜிஇ இலா ரப்பிக ராசியத்தம் மர்லியா ஃபத்ஹுலி ஃபி ஹயாத்தி வத்ஹுல் ஃபத்ஹுலி ஃபி இபாதி வத்ஹுலி ஃபி ஜன்ன. ஓ நிம்மதி அடைந்த ஆத்மாவே, வா, வந்து உன்னுடைய இறைவனை பொருந்திக்கொள், என் அடியார்களுடன் சேர்ந்து கொள், என் சொர்க்கத்தை நுழைந்துவிடு என்று கூறுவான். மேலும் இவரை இல்லியின் என்னும் இறை நம்பிக்கை கொண்ட நல்லடியார்களின் பதிவேட்டில் பதிவு செய்துவிட்டு பூமிக்கு அனுப்பிவிடுங்கள் என்று கூறுவான். மலக்குல் மௌத்தும் அவ்வாறு உன்னை செய்வார்கள். நீ பூமிக்கு வந்து பார்க்குறப்போ உன் உடலை குளிப்பாட்டி நறுமணம் பூசி கஃனிட்டு தொலை வைத்து கபிஸ்தானுக்கு எடுத்துக்கொண்டு சென்றுட்டு இருப்பாங்க. உன் உடலை சுமப்புறவங்க பேசிப்பாங்க, என்னடா இது, இந்த ஜனாசா இவ்வளோ லேசாக இருக்குதுன்னு. அவங்களுக்குலாம் என்ன தெரியும் உன் உடலை எழுபதாயிரம் மலக்குகள் சுமந்துட்டு இருக்காங்கன்னு. அந்த சந்தோஷத்துலேயே நீயும் போயிட்டு இருப்ப. எனக்கு பிடிச்சமான இடத்துக்கு, எனக்கு நிரந்தரமான இடத்துக்கு என்னை சீக்கிரமாக கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லுவ.
ஒருவேளை நான் கெட்ட ருஹா இருந்தால் என்ன நடக்கும்?
ஒருவேளை நீ கெட்ட ருஹாக இருந்தால் உனக்கு கண்ணு கெட்டிய தூரம் வரை மலக்குகள் கூட்டம் தெரியும். அதற்கு நடுவில் மலக்குல் மவுத் இருப்பார். அவர் கடுகடுத்த முகத்துடன் கருப்பு நிறத்தில் கண்கள் சிவந்து மிக பயங்கரமாக இருப்பார். அவர் கையில் நெருப்பாலான சங்கிலி இருக்கும். நீ வரமாட்டேன் என்று அடம்பிடித்தால் அதை உன் கழுத்தில் போட்டு உன்னை இழுத்துச் செல்வார். அப் அப்போது நீ உன் உடலை சூடாக உணர்வாய். அவரை கண்டதும் நடு நடுங்கி நீ செய்த எல்லா பாவங்களையும் எண்ணி தௌபா செய்வாய். ஆனால் உனக்கு தௌபா அவகாசம் முடிந்து விட்டது. உனக்கு தௌபா வாசல் அடைக்கப்பட்டது. அவர் கையில் ஒரு கம்பளி இருக்கும். அதை கொ அதை எடுத்துக்கொண்டு உன்னை நோக்கி வருவார். உன் தலைமாட்டில் அமர்வார். ஓ கெட்ட ஆத்மாவே, உன்னை வெளியாக்கு என்று சொல்வார். அவரிடமிருந்து தப்பிக்க நீ உன் உடலில் எல்லா பக்கமும் ஓடி ஒளிவாய். ஆனால் உன்னால் தப்பிக்கவே முடியாது. அவர் கையில் நெருப்பாலான சாட்டை இருக்கும். அதை கொண்டு வலுக்கட்டாயமாக உன்னை பிடுங்கி எடுப்பார்கள். அது எப்படி இருக்கும் என்றால், ஒரு கம்பளி துணியை புல்வெளியில் போட்டு இழுத்தால் அது எப்படி கிழிந்து நஞ்சு போய் வருமோ அதுபோல் உன்னையும் எடுப்பார்கள். பிறகு உன்னை ஒரு நிமிடம் கூட தன் த தன் கையில் வைக்காமல் அந்த துர்நாற்றமிக்க கம்பளியால் உன்னை மூடி அம்மலக்குகளிடம் கொடுத்து விடுவார்கள். அவர்கள் உன்னை முதல் வானத்திற்கு எடுத்து அவர்கள் உன்னை கொதி கொதிக்கும் நீரில் குளிப்பாட்டி க நரகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட க நாற்றமான கஃன் துணியால் உன்னை சுற்றி முதல் வானத்திற்கு எடுத்துச் செல்வார்கள். அங்கிருக்கும் மலக்குகள் யார் இது இப்படி துர்நாற்றம் வீசுகிறதே என்று முகத்தை சுளிப்பார்கள். இன்னார் இன்னாரின் மகன் என்று சொல்வார்கள். பிறகு முதல் வானத்தை திறக்க சொல்வார்கள். ஆனால் திறக்க மாட்டார்கள். ஏனென்றால் உனக்கு அனுமதி மறுக்கப்பட்டது என்று சொல்வார்கள். அச்சமயம் மேலிலிருந்து ஒரு அசரீரி கேட்கும், இவனை பூமிக்கு கீழ் அனுப்பி சிச்சீன் என்னும் தீயவரின் பதிவு புத்தகத்தில் பதிவு செய்யுங்கள் என்று அல்லாவே கூறுவான். உன்னையும் அவ்வாறே செய்வார்கள். உன்னை பூமிக்கு வெளியே கொண்டு வந்து உன் பூ உன் உடலுடன் உன்னையும் சேர்த்து விடுவார்கள். உன் உறவினர்கள் உன்னை குளிப்பாட்டி கஃனித்து தொலை வைத்து கபஸ்தானிற்கு எடுத்துச் செல்வார்கள். நீயோ என்னை எங்கே கூட்டிட்டு போறீங்க, என் நிரந்தர வீட்டுக்கு என் கூ என்னை கூட்டிட்டு போகாதீங்க, நான் வரலன்னு கத்தி கதறி அழுவாய். ஆனால் உன் கதறல் அங்கு யாருக்குமே கேட்காது. உன் ஜனாசாவை சுமந்து செல்வார்கள்.
இந்த பாரத்தை எப்போது கீழே வைக்கலாம் என்று எல்லோரும் நினைப்பார்கள். உன்னை வேக வேகமாக தூக்கிட்டு போவாங்க. உன் ஜனாசாவிற்கு மேல் நீ செய்த எல்லா கெட்ட அமல்களும் ஒரு நாய் உருவம் எடுத்து அமர்ந்திருக்கும். மா அதல்லா, இதெல்லாம் சொல்லும் போது எனக்கு இவ்வளோ பயமாகவும் கஷ்டமாகவும் இருக்கே. இதெல்லாம் நீ எப்படி தான் நம்ம அனுபவிக்க போறியோ?
ஓ, கெட்ட ருஹா இருந்தால் இவ்வளோ வேதனை இருக்குமா? அப்ப நான் நல்ல ருஹாகவே இருக்க அல்லாஹ் ஆமீன் செய்யட்டும்.
இப்போது சகராத் நிலையை கடந்து ஜனாசாவாக மாறிவிட்டேன். நான் தான் ஜனாசா பேசுகிறேன். நேற்று வரை எனக்கென்று ஒரு பெயர் இருந்தது. ஆனால் இப்பொழுது நான் மையத் என்று அழைக்கப்படுகிறேன். நேற்று வரை ஓடி ஆடி கொண்டிருந்த என்னை இப்பொழுது ஒரே இடத்தில் கிடத்தி வைத்துள்ளார்கள். நேற்று வரை என் வருகையை காத்து கொண்டிருந்த என் குடும்பம் இப்போது மையத்தை எப்போது எடுக்கலாம் என பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனது வாகனம் எல்லாம் ஓரமாய் நிறுத்தப்பட்டு என்னுடைய புதிய வாகனமான சந்தூக் பெட்டி வரவழைக்கப்பட்டனர். உறவுகள் அவசரப்படுத்துகிறார்கள். குளிப்பாட்ட நேரமாகிவிட்டது. நான் குளிப்பதை என் உறவுகள் முடிவு செய்து விட்டார்கள். என் அனுமதியின்றி என் ஆடைகள் கலைக்கப்படுகின்றனர். நான் அப்போது சப்தமாக பேசுவேன். யா ஐயோ அல்காசில், குளிப்பாட் இறைவனின் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், குளிப்பாட்டுபவரை எனது ஆடைகளை மெதுவாக கழட்டுங்கள். இப்போதுதான் இஸ்ராயில் என் ரூஹை கழற்றி இருக்கிறார். எனது உடல் எல்லாம் புண்ணாய் இருக்கின்றன. எனக்கு சூடான நீரும் ஊற்றாதீர்கள், குளிர்ந்த நீரும் ஊற்றாதீர்கள். என்னை எனது உடல் நொந்து போய் இருக்கின்றனர். என்னை மெதுவாய் தேய்த்து குளிப்பாட்டுங்கள். என் கை சேதமே, நான் சொல்வதெல்லாம் உங்களுக்கு கேட்கவில்லையா? நான் வாங்கி வைத்த உயர்தர ஆடைகள் எல்லாம் இருக்க எனக்கு கஃன் ஆடையை அணிவிக்கப்படுகிறது. என் மீது நிறைய நடுமரங்கள் உபயோகப்படுத்துகின்றனர். அத்தர், பன்னீர், சந்தனம், கற்பூரம், இன்னும் பல. இவையெல்லாம் எதற்கென்று எனக்கு தெரியும். என் உடலில் இருந்து வெளிவரும் துர்நாற்றத்தை மறைக்கத்தானே. இறுதியாய் தீதாருக்காக, கடைசி பார்வைக்காக காட்சி பொருளாய் கிடத்தப்பட்டேன். அங்கிருந்த அனைவரும் என்னை கடைசியாய் பார்த்தார்கள். பிறகு என் உடல் முழுவதையும் மூடி என் முகத்தை மட்டும் லேசாய் திறந்து வைத்தார்கள். அதன் வழியே என் குடும்பங்களை இறுதியாய் பார்த்தேன். என் துணை, என் பிள்ளைகள், என் உடன் பிறப்புகள் எல்லோரையும் பார்த்து முடிப்பதற்குள் என்னை முடி சுமக்க ஆரம்பித்தார்கள். ஒழுங்காய் பள்ளிக்கு வந்து தொழாத என்னை வலுக்கட்டாயம் முன்னால் கிடத்தி வைத்து தொழ வைத்தார்கள். உடனே தாமதமின்றி என்னை எடுத்து என்னுடைய சொந்த வீட்டில் இல்லாமல் ஆறடி நிலத்தில் புதைத்தார்கள். எனது முகத்தில், எனது உடலில் மண்ணை போட்டு மூடினார்கள். என எல்லோரும் என்னை தனியாய் தன்னந்தனியாய் விட்டு விட்டு சென்று விட்டார்கள். உறவுகள் கிளம்பினார்கள். வீடுகள் கழுவப்பட்டனர். என் குடும்பங்களும் மெல்ல மெல்ல சகஜ நிலைக்கு திரும்பினார்கள். சிறிது நாட்களிலே என்னை மறந்தே விட்டார்கள். நான் மட்டும் அவர்களை நினைத்து கபரில் ஏங்கிக் கொண்டும் அழுது கொண்டும் கிடந்தேன். இன் கியாமத் நாள் வரை இதே நிலைதான். ஒருவேளை நான் நல்ல மையத்தாக இருந்தால் என் கபரில் என்ன நடக்கும்?
நீ நல்ல மை நீ நல்ல மைத்தாக இருந்தால் உன்னை கபரில் வச்சு மண்ணை போட்டு மூடி வைத்து போகும் மனிதர்களின் காலடி ஓசையை கேட்டுக்கொண்டிருக்கும் நேரத்தில் முன்கர் நக்கீர் என்னும் மலக்குகள் உன்னிடம் வருவார்கள். உன்னிடம் நான்கு கேள்வி கேட்பார்கள்.
என்னது நான்கு கேள்வியா? மூன்று கேள்விதானே கேட்பாங்க, எனக்கு மட்டும் நான்கு கேள்வியா?
உனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்திற்கும் நான்கு கேள்விதான். சொல்கிறேன் கேள். ஒன்று, உன் இறைவன் யார்? இரண்டு, உன் தூதர் யார்? மூன்று, உன் மார்க்கம் என்ன என கேட்பவர்கள். அதற்கு நீ என்னுடைய இறைவன் அல்லாஹ், தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கம் இஸ்லாம் என நீ கரெக்டாக சொல்லிடுவ. நீ கேட்டல நாலாவது கேள்வி, அதுதான் இது. மலக்குகள் கேட்பார்கள், இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்னு. அதற்கு நீ சொல்லுவ, அல்லாஹ் இறக்கி வைத்த வேதமான அல் குர்ஆனையும் ஹதீஸ்களையும் நான் விளங்கி படித்தேன்னு, அதன்படி அமல் செய்தேன்னு நீ சொல்லுவ. சொன்னதும் உன் அடியான் உண்மை சொல்லிவிட்டான் அப்படின்னு அல்லாஹ் சொல்வான். உனக்கு சோபனம் உண்டாகட்டும், இனி மறுமை நாள் வரை இனிமையான கபர் வாழ்க்கை உனக்குண்டு அப்படின்னு மலக்குகள் சொல்வார்கள். சொன்னதும் உனக்கு சுவனத்தில் இருந்து பட்டு துணி, நறுமணங்கள், சுவன விரிப்பு, தலையணி எல்லாம் உனக்கு வரவழைக்கப்பட்டு அதில் உன்னை தூங்க சொல்வாங்க. சுவன கதவுகள் உனக்காகவே திறக்கும். கபர் கண்ணு கெட்ட தூரம் வரை விசாலமாகும். சுவனத்தில் தென்றல் காற்று உன் கபரில் வீசும். புது மாப்பிள்ளை உறங்குவது போல் தூங்கி மக்ஷீரில் ஏற்பற்றுவாய் என்று உனக்கு சொல்லப்படும். நான் இதில் தனியாகவா இருக்க போறேன் என்று நீ கேட்பாய். இல்லை, இதோ பார், இவர் என்னுடன் கியாமத் நாள் வரை இருப்பார் என கூறி ஒருவரை அறிமுகப்படுத்துவார்கள். இவர் யார் என கேட்பார். நீ செய்த நல்ல அமல்களை தான் மனித உருவில் அல்லாஹ் அனுப்பி வைத்துகிறான். உனக்கு உணர்ந்துவதற்காக இப்பொழுது மனித உருவிலிருந்து மாறி இவையெல்லாம் உன் இருளாக கபருக்கு வெளிச்சம் தரக்கூடியவராக மாறிவிடும். உன்னுடைய அமல்களால் உன்னுடைய அமல்களால் உன் வீடு அலங்கரிக்கப்பட்டு அழகானதாக பிரகாசமானதாக மாறிவிடும். நீ இதனுடன் நீ நிம்மதியாக மறுமை நாளை எதிர்பார்த்து கொள்ளப்படுவாய். மறுமை நாளை உறங்கு என கூறப்படும். நீ நிம்மதியாக சந்தோஷமாக மறுமை நாளை எதிர்பார்த்து கொள்ளப்படுவாய்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இதுவே எனக்கு ஆமீனாக்கட்டும். ஒருவேளை நான் கெட்ட மையத்தாக இருந்தால் எனக்கு கபருல என்ன நடக்கும்?
கெட்ட மையத்தாக நீ இருந்தால் என்ன ஆகும் தெரியுமா? உன்னிடத்தில் முன்கர் நகீர் வருவார்கள். முகம் செழிப்பில்லாமல் உனக்கென்ன கேடு நேர்ந்தது என்று கேள்வி கேட்பார்கள். எனக்கு தெரியலை என்று சொன்னால் உடனே மேலிருந்து ஒரு அசரீரி கேட்கும். அவன் பொய்யன் பொய் சொல்கிறான், என்னை தெரியலை என்று கூறும் அவனுக்கு நரக வாசலை திறந்து விடுங்கள். சுட்டெரிக்கும் மணலையும் விஷக்காற்றையும் வீசச் செய்யுங்கள். விலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று பின்னிக் கொள்ளும் அளவு அவனை நெருக்குங்கள் என பூமிக்கல்லாஹ் உத்தரவிடுவான். கொடூர முகம் கொண்ட கெட்ட அருவருக்கத்தக்க துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு கருப்பு மனிதன் உன்னை நோக்கி வருவான். நீ யார் என கேட்பாய். நீ இதுவரை உலகில் செய்த கெட்ட அருவருக்கத்தக்க செயல்கள்தான் நான் என்ற அந்த மனித உருவம் கூறிக்கொண்டே உன்னை நோக்கி வந்து உரசிக்கொண்டே அமரும். இப்படியே கியாமத் நாள் வரை உன்னை உரசிக்கொண்டே இருப்பேன் என கூறும்.
நரகத்தின் கொடுமையான காட்சிகள் தினமும் காட்டப்படும். கபர் நரகத்தில் உஷ்ண காற்று வீசும். அதுவே உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. இன்னும் இரு காதுகளுக்கு நடுவில் பிடரியில் ஒரு நெருப்பு சம்மட்டையால் அடிப்பார்கள். வலி தாங்க முடியாமல் ஐயோ ஐயோ என கத்தி கதறி அழுவாய். இன்னும் ஒரு பெரிய நெருப்பு தண்டாயத்தை கொண்டு உன் தலையில் அடிப்பார்கள். அடித்தவுடன் தலை வெடித்து சிதறும். பிறகு ஒன்று சேரும். பிறகு மீண்டும் அடிப்பார்கள். இப்படியே கியாமத் நாள் வரை தொடரும். அது மட்டுமா, உன்னுடைய இன்னும் உன்னுடைய கபரில் ஒரு பெரிய பாம்பை சாட்டப்படும். அது உலகில் கொடிய விஷமுள்ள பாம்பை விட நூறு மடங்கு கொடிய விஷமுள்ள பாம்பு அது. அதன் மூச்சுக்காற்று உ- உலகில் லேசாக பட்டால் எழுபது ஆண்டுகளுக்கு ஒரு புற்பூன்று கூட முளைக்காது. அந்த அளவு கொடிய விஷமுள்ள பாம்பு அது. நீ ஃபஜர் தொழுகை விட்டதற்காக ஃபஜரிலிருந்து லுஹர் வரை, லுஹர் தொழுகை விட்டதற்காக லுஹரிலிருந்து அசர் வரை, அசர் தொழுகை விட்டதற்காக அசரிலிருந்து மஹ்ரிப் வரை, மஹ்ரிப் தொழுகை விட்டதற்காக மஹ்ரிப்லேருந்து இஷா வரை, இஷா தொழுகை விட்டதற்காக இஷாவிலிருந்து ஃபஜர் வரை உன்னை அந்த பாம்பு கொத்திக்கொண்டே இருக்கும். ஒரு முறை அந்த பாம்பு உன்னை கொத்தினால் கொத்தினால் நீ பூமியில் எழுபது அடி ஆழத்திற்கு சென்று விடுவாய். பூமி உன்னை மேலே கொண்டு வரும், மீண்டும் கொத்தும். இப்படியே நடக்கும் கியாமத் நாள் வரை. பாங்கு சொல்லும் நேரம் மட்டும் எந்த விதமான அதாபும் இருக்காது. பாங்கு சத்தம் நின்றவுடன் மீண்டும் வேதனை துவங்கிவிடும். ஐயோ ஐயோ என்னுடைய கை சேதமே கை சேதமே என கத்தி கதறி அழுவாய். நீ அழுது புலம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. இனி காப்பாற்ற யாரும் வரமாட்டாங்க. உனக்கான நேரம் முடிந்து விட்டது. இனி அல்லாஹ் தான் உன்னை காப்பாற்றணும். அல்லாஹும்ம இ- அல்லாஹும்ம இன்னி வஃபின் அலைனா சகராத்தில் மவுத் அல்லாஹும்ம பாரிக்னா ஃபில் ஃபில் மௌதி ஃபில் மௌத்தில் ஃபஃபீமா பஅதல் மௌத். யா அல்லாஹ், எங்களுடைய எங்களின் சக்கராத்துடைய வேதனையை லேசாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களின் வே- மறு- மறுமையும் ம- மரணத்தையும் மரணத்தின் பின்னால் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.